அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். T N P S C group four எக்ஸாம்ல பொதுத்தமிழ் பகுதிகளில் மட்டும் ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? நிறைய அமௌண்ட் இல்லை, கொஞ்சமா பணம் செலுத்தி தமிழை மட்டுமாவது கவர் பண்றது மாதிரி ஒரு பேட்ச் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த group four hundred day plan அப்படின்றத நம்ம எப்படி வடிவமைச்சிருக்கோம்னா பதினஞ்சு ஷெட்யூல் மாதிரி வடிவமைச்சிருக்கோம். இதுல உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது இருக்கும். வீக்லி வீக்லி உங்களுக்கு ஓஎம்ஆர் டெஸ்ட்டும் இருக்கும். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டும் இருக்கிறது மாதிரி தான் இந்த தமிழ் பேட்ச் அப்படின்றத வடிவமைச்சிருக்கோம். இந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்றதுக்கு பே பண்ண வேண்டிய அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவா மட்டும்தான். ஓகேங்களா? அதை நீங்க பேமெண்ட் கட்டுறதுக்கான ஜிபே, பேடிஎம், ஃபோன்பே நம்பர்ஸை நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்க பேமெண்ட் கட்டுறதை இந்த நம்பர் மூலமாக நீங்க பேமெண்ட் கட்டிக்கலாம். இந்த ஹண்ட்ரட் டே பிளான் அப்படின்றத நம்ம எப்படி வடிவமைச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு மூணு தலைப்பு அப்படின்றது மாதிரி ஒரு தலைப்பை நீங்க ரெண்டு நாள் எடுத்துக்கிறீங்க. ஒரு தலைப்பை படிக்கிறதுக்கு ரெண்டு நாள் எடுத்துக்கிறீங்க. அந்த ரெண்டு நாள்ல நீங்க வந்து படிக்கிறதுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருவோம். வேர் டு ஸ்டடி ஸ்கூல் புக்ல எங்கெங்கெல்லாம் நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்றதுக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்பும் கொடுத்துருவோம். அதற்கான வீடியோ கிளாஸஸும் நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? இதை வச்சு இந்த தலைப்புகளை ஃபுல்லாத்தையுமே நீங்க வந்து என்ன பண்ணலாம், ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை உங்களுக்கு Online Test அப்படின்றத ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்ப ஒன்னாம் தேதி நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஒன்னாம் தேதிக்கானதை study material, where to study, P D F, video மூணையும் கொடுத்துருவாங்க. ரெண்டாம் தேதி உங்களுக்கு ஈவினிங் போல வந்து இதற்கான Online Test அப்படின்றத ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்ப ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான், ரெண்டு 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 நாளைக்கு ஒரு தடவை உங்களுக்கு இந்த டெஸ்ட் அப்படின்றத வந்து கிரியேட் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? இப்போ மொதல் வாரம் மட்டும் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒன்னாம் தேதி அப்படின்றது உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி வரதுனால ஒரு நாள் மட்டும் தான் ஆகும். அந்த ஒரு நாள் மட்டும் நீங்க என்ன பண்ணுங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். மற்றது ஃபுல்லாமே உங்களுக்கு கரெக்டா எல்லாமே ஆறு ஆறு நாள் இருக்கிறது மாதிரி வடிவமைச்சிருக்கோம். முதல் ரெண்டு மூணு டாபிக் ரொம்ப ரொம்ப கம்மியான நாட்கள் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நார்மல் எல்லாம் படிச்சது தான். ஓகேங்களா? அதனாலதான் இது அஞ்சு நாள் அப்படின்றது மாதிரி குறிப்பிட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்ப ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நீங்க Online Test எழுதுறீங்களா? அதுக்கப்புறம் அந்த வாரத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமை எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நூறு கொஷின் இருக்கிறது மாதிரி ஓஎம்ஆர்ல டெஸ்ட் அடிச்சு பாக்குறது மாதிரி பிடிஎஃப் கொடுத்துருவோம்.
அந்த P D F நீங்க டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு நீங்க டெஸ்ட் அடிச்சு பார்த்துக்கலாம். அப்ப இதே மாதிரி தான் என்ன பண்றோம்னா ஒரு பதினஞ்சு வாரம் இதே கான்செப்ட்ல தான் நம்ம ஃபாலோ பண்ண போறோம். ஓகேங்களா? எல்லாம் படிக்கிறது தேவையானது எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். வேர்ட் ஸ்டடி கொடுத்துருவோம், அதுக்கான P D F material கொடுத்துருவோம், அதுக்கான வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருவோம். மறுநாள் அதுக்கான Online Test வந்துருவோம். ஞாயிற்றுக்கிழமை அதற்கான ஓவரால் உங்களுக்கு ஓஎம்ஆர் டெஸ்ட் அடிச்சு பார்க்கறது மாதிரி பிடிஎஃப்பும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? இது ஷெடியூலை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷன்ல உள்ளதை நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டைம் டேபிள் வந்து கரெக்டாக எது எது எதோட சேர்த்தா கரெக்டாக இருக்கும், எதை எதோட மெர்ஜ் பண்ணி படிச்சா இது கரெக்டாக இருக்கும் அப்படின்ற அடிப்படையில தான் இந்த டைம் டேபிளே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த டைம் டேபிளை நீங்க பார்த்தீங்கன்னா புரியும், இது எது சேர்த்தா எது எது கரெக்டாக இருக்கும். அப்போ எழுத்து பிழை அப்படின்னா ஒற்று பிழையையே சேர்த்துக்கிறணும். ஓகேங்களா? எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல் இது எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துருவோம். எல்லாமே ஷெடியூல் ஃபுல்லாமே கரெக்டாக ஒரு பதினஞ்சு ஷெடியூல் பக்காவாக நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கனாலே தமிழில் உங்களால் கண்டிப்பாக எடுக்க முடியும். ஸ்கூல் புக்கில் இல்லாத பகுதிகளுக்கு நாங்கள் வந்து onlinemania team சார்பாக எங்களுடைய மெட்டீரியல் அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். அதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பிரிண்ட் அவுட் போட்டு படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் இல்லாத பகுதிகளுக்கு நம்ம அந்த இது ப்ரொவைட் பண்ணுவோம். அதை மட்டும் நீங்கள் கோ த்ரூ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எஸ், இந்த ஆவணங்கள் அது ஃபுல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் இருக்காது. சரிங்களா? அந்த ஆவணங்கள்னா ஸ்கூல் புக்கில் இல்லாத பகுதிகளுக்கு நம்ம நம்மளுடைய மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் போட்டு படிச்சுக்கலாம். ஓவராலாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துடும் அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன். இதை தவிர்த்து உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் அப்படின்றதும் கண்டிப்பாக இருக்கும். ஓகே, நம்மளுக்கு பதிமூணாம் தேதி வந்து எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. பதினொன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது வந்துகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? இது தமிழுக்கு கம்ப்ளீட்டாக onlinemania நம்பி உலகில் வரலாம் அப்படின்றதுக்காண்டி இந்த பேட்ச் அப்படின்றத வடிவமைச்சிருக்கோம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி நம்ம இந்த பேட்சை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? இருந்தாலும் ஒரு ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது எழுதுவாங்க பார்த்தீங்களா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நம்ம ஒருவேளை ஒன்றாம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணாதவங்கள ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேட்சுக்குள்ளே ஆட் பண்ணிக்கிடுவோம். ஓகேங்களா? அதையும் நான் சொல்லிக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இதில் ஜாயின் பண்ணிக்க சொல்லுங்கள். ஃபீஸ் அப்படின்றது ரொம்ப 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 கம்மியான ப்ரைஸில் தான் போடுறோம், ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேங்களா? இது நம்ம மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே இந்த குரூப் ஃபோர் அப்படின்னு ஒரு பேட்ச் ஓட்டுறாங்க அப்படின்னா மினிமமான அமௌண்ட்டுக்கு தமிழில் மட்டும் நம்ம கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற அடிப்படையில், எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற அடிப்படையில் எப்போதுமே தமிழுக்கு வந்து நூறுரூபா அப்படின்ற அடிப்படையில் ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? கண்டிப்பாக இதற்கு முன்னாடி நடந்த குரூப் ஃபோர் ஒரு நாலஞ்சு வருஷமா நடந்த எல்லா குரூப் ஃபோர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம onlinemania Tamil பேட்சை ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நைன்டி ப்ளஸ் எல்லாருமே எடுத்திருக்காங்க அப்படின்றத பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அறிவாங்க. இது சம்பந்தமான கூடுதல் விவரங்கள் அறியணும் அப்படின்னா கீழே உள்ள கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அவங்க உங்களுக்கான எக்ஸ்ட்ரா டீட்டெயில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் பேமெண்ட் கட்டினதுக்கப்புறம் பேமெண்ட் கட்டின ப்ரூஃப், ஓகேங்களா, ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிட்டீங்க, பேமெண்ட் கட்டினதுக்கப்புறம் பேமெண்ட் கட்டினதுக்கான ப்ரூஃப் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கீழே உள்ள கான்டாக்ட் நம்பர் ரெண்டு நம்பர் இருக்கு, ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை அனுப்பி விட்டுட்டு அது தவிர்த்து கூடுதல் விவரங்களாக உங்களுடைய name, address, contact number, WhatsApp number, mail I D இதை டைப் பண்ணி அனுப்பி விட்டுருங்க.
ஓகேங்களா? உங்களுக்கு வந்து கரெக்டாக ஒன்றாம் தேதி நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் மூலமாக தான் இதை ஃபுல் அண்ட் ஃபுல்லே நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இந்த குரூப் ஃபோரில் நம்மளுடைய மாணவர்கள் கண்டிப்பாக தொண்ணூறுக்கு மேலே மதிப்பெண்கள் பெறுவாங்க, சாரி தொண்ணூறுக்கு மேலே கொஷின்கள் அடிப்பாங்க அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிட்டு மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.